வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பல தடைகள் வந்தாலும் பல சூழ்ச்சிகள் செய்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு விதத்துல என்னோட முயற்சிகளை என்னோட திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து மனசை ரொம்ப வலிக்க செய்கிற ஒரு நிகழ்வு. அக்கால் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாங்க? என்னுடைய முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம். உயிராக எண்ணி வழி நடந்த நாத்தாக்கா எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்த போதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம். இதை எப்படி நம்ம வந்து சொல்றதுன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல பேச்சாளர்கள் பல தலைவர்கள் விலகி இருந்தால் கூட அக்கா காளியம்மாளோட நிகழ்வு என்பது எனக்கு தாங்கிக்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சு சில வருடங்கள் ஆனா கூட அவங்களோட உழைப்பு வந்து மிகவும் வலிமையான உழைப்பு. ஒரு பெண்ணாக இருந்து ஒரு மீனவ கிராமத்தில் இருந்து பல நன்மைகளை செய்து மக்களுக்காக போராடி அவரை வந்து கட்சியில வந்து இணைக்கப்பட்டது, அழைக்கப்பட்டது, பதவிகள் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. அவர்களோட உழைப்பு வந்து எதிர்கட்சியினர் வந்து மேடையில பேசும்போது பாட்டிலால வீசினது, சேர் எடுத்து வீசினது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நமக்கு வந்து மிகவும் வலிய அந்த நேரத்துல தந்தாலும் இப்ப வந்து அக்காள் காளியம்மாள் அவர்கள் விலகியது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. என் ஊரு சேமங்கலம் வடக்கு தெரு, ஆலவெளி போஸ்ட், சீர்காழி தாலுகா, மயிலாடுதுறை மாவட்டம். அந்த கிராமத்துக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிற காளியம்மா அக்காள் அவர்கள், நான் வந்து சென்னையில நாம் தமிழர் கட்சி அலுவலகத்துல பல நாள் பார்த்திருக்கேன், பல நாள் விஷ் பண்ணியிருக்கேன். ஆனா ரொம்ப நெருங்கி பழகினதில்லை. அரசியல் வேட்டை என்ற ஒரு யூடியூப் சேனல் தங்கை ஈஸ்வரி அவர்கள் என்னோட ஒரு பேட்டி கண்டு, எங்க கிராமத்துல வந்து எம்பி பதவிக்காக போட்டியிடுறாங்க, எங்க ஊரு கோவில் முனீஸ்வரன் கோயிலுக்கு அவங்க வந்தா நல்லா இருக்கும்ட்டு ஒரு காணொலி போட்டாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணி அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசின பேச்சு இருக்கு இல்லைங்களா, அந்த கனிவு, அந்த பண்பு, அந்த பாசம், அதுதான் எனக்கு இப்ப மனசு சங்கடத்தைப்படுத்துது. நான் வரேனா உங்க ஊருக்கு, உங்க கிராமத்துக்கு நான் வரேன்னு சொன்னாங்கல்ல, அந்த சொல்படி பேனர் வைக்க கூடாதுனாங்க, கொடி வைக்க கூடாதுனாங்க.
ஏன் போஸ்டர் அடிக்கக்கூடாதுன்ட்டு எங்க கிராமத்து வாசிகள் வந்து ஏடிஎம்கவும் திமுகவும் தான் அங்க நிறைந்து இருக்கு. அந்த இடத்துல வந்து அக்காள் காளியம்மாள் அவர்கள் இரண்டு நாள் தொடர்ந்து செல்போன்ல பேசி நான் வருகிறேன், காலையில வந்துடுவேன், வந்துட்ட பிறகுதான் நான் வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ண போவேன்னு சொன்னாங்க இல்லைங்களா? சொன்ன மாதிரியே வந்து நின்ன ஒரு துணிச்சல் பெண், ஒரு துணிச்சலான பேச்சாளர். துணிச்சல்னா பெண்களுக்கு வந்து இயற்கையிலே சிலருக்கு அமையும். அது அக்காள் காளியம்மாள் அவர்களுக்கு அமைந்து அந்த குரல் வரமும் அந்த துணிச்சலும் மக்கள்கிட்ட எப்படி தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு வழிமுறை தெளிவு அவங்கள்ட்ட கிடைச்சது. எத்தனையோ பேச்சாளர்கள் நாம் தமிழர் கட்சிக்காக பேசினாலும் விலகி இருந்தாலும் அக்காள் காளியம்மாள் அவர்கள் எங்க கிராமத்துக்கு வந்து முனீஸ்வரன் கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு கலந்துக்கிட்டு அவங்களால முடிந்த உதவித்தொகை கொடுத்து அங்க உள்ள மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு, அங்க உள்ள பக்தர்கள் எல்லாம் பாராட்டுற அளவுக்கு அக்காள் காளியம்மாள் அவர்கள் எங்க கிராமத்துக்கு வந்தாங்க. எனக்கு கண் கலங்கி போச்சு. ஏன்னா எங்க கிராம மக்கள் என்னை எப்போதும் மதிக்க மாட்டாங்க. அந்த இடத்துக்கு ஒரு எம்பி எலெக்ஷன்ல போட்டியிடுற நம்ம பக்கத்து கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக வந்திருந்தது. அங்க ஓட்டு கேட்க வரல, நோட்டு கேட்க வரல, துண்டறிக்கை கொடுக்க வரல. என்னோட அழைப்பை ஏற்று எங்க கிராமத்து முனீஸ்வரன் கோவிலுக்கு வந்திருந்து சிறப்பித்தது அவங்களோட மகிழ்ச்சி. அந்த நாள் நினைவு எனக்கு இன்னும் மனசுல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காட்சியை பார்க்கும் போது எனக்கு மிகவும் கண்ணீர் வருது. நான் அழுதுகிட்டே பேசுறதுக்கு விருப்பப்படல. இருந்தாலும் அக்காள் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது மிகுந்த மன வருத்தத்தை தெரியப்படுத்துகிறேன். பல வருடங்களாக அண்ணன் சீமான் கூட நான் திரைப்படத்துறையில் பயணித்திருந்தாலும் அவ்வப்போது அவரை சந்திக்கும் நேரம் கிடைக்கும் போது என்னை பேசுவதற்கும் அவரோடு அன்பாக உரையாடுவதற்கும் வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி இருந்தும் நான் நேசித்த தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களின் மீது கொண்ட பற்று, விவசாயிகள் மீது கொண்ட அன்பு, விவசாயியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்கு அண்ணன் சீமான் அவர்களை பிடித்தது. எங்க கிராமத்துக்கு பல கட்சியினர் வந்திருந்தார்கள், பல நண்பர்கள் வந்திருந்தார்கள். அவர்களையெல்லாம் ஆச்சரியப்பட வைத்த அக்காள் காளியம்மாள் அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது அவர்களோட அன்பு, அவர்களோட பாசம், அவர்களோட வீரமான பேச்சு, ஒவ்வொரு பேச்சையும் மற்ற கட்சியினர் இந்த அம்மா எங்கிருந்து வந்தது, யார் என்ன என்று யோசித்த நாட்கள் உண்டு. நான் எழுதிய சிறுகதை புத்தகத்தை கொடுத்திருக்கிறேன். அங்கே அக்கா கையால் ஒரு பத்து இருபது பேருக்கு உறுப்பினர் கார்டு போட்டு அக்கா கொடுத்தார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் என்னை மனதை நோக வைக்கிறது. அக்காள் காளியம்மாள் அவர்கள் இன்னும் பல வலிகளை சுமந்திருக்கலாம். ஒரு பெண்ணாக இருந்து பலரிடம் அவமானங்கள், அசிங்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் பெற்றிருக்கிறார் என்பது உலகறியும், இந்த தமிழ் தேசியம் அறியும். மக்கள் அவர்கள் மீது எந்த அளவுக்கு பற்று கொண்டார்கள் என்பது பலர் அறிவார்கள். அதையெல்லாம் கடந்து இத்தனை கடுமையான வலிகளை சுமந்து சொல்லில் அடங்காத ஒரு காணொளி, ஒரு காட்சி, ஒரு ஆடியோ வெளியிட்டு அதன் பிறகு அக்காவின் மனம் புண்பட்டு பல நிகழ்வுகளில் வந்து கலந்து கொள்ள முடியாத, பல மேடைகளில் அவர்கள் பேச முடியாமல் தவித்து கொண்டு இருந்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதையெல்லாம் மீறி இத்தனை பேச்சாளர்கள் கட்சியை விட்டு விலகிய பிறகு யூடியூப்பில் உட்கார்ந்து கொண்டு விவாதத்திலும் காணொலியிலும் பேட்டியிலும் பல கருத்துக்களை சொல்லி நாம் தமிழருக்கு, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசியவர்களை பார்த்திருக்கிறோம். அதையெல்லாம் கடந்து, அதையெல்லாம் மறந்து அக்காள் காளியம்மாள் அவர்கள் இன்று விலகிவிட்டாலும் நாளை வருங்காலங்களில் மற்ற கட்சிகளுடன் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று மக்களுக்காக போராட வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள் என்று எனது காணொலியை பார்த்து அக்கா காளியம்மாள் அவர்கள் எங்க கிராமத்துக்கு, கோவில் தெருவுக்கு, கோவில் விழாவிற்கு வந்தார்களோ அதே போன்று அந்த கிராமத்துக்கு, அந்த மக்களுக்கு அக்காள் காளியம்மாள் அவர்கள் மிகவும் சிரத்தையுடன் இருந்து, மிகவும் வலிமையுடன் இருந்து அந்த மக்களுக்காக நன்மை செய்ய வேண்டும் என்பது என்னை போன்று என்னை போன்று நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் பல பேர் எனக்கு காலையிலிருந்து போன் மூலம் தொடர்பு கொண்டு வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு, அக்கா காளியம்மாள் போன் நம்பர் எனக்கு கொடுங்கள், அவர்களிடம் நான் பேசுகிறேன் அப்படி என்று சொன்னார்கள். நான் யாருக்கும் போன் நம்பர் தரவில்லை. அந்த நம்பர் மிஸ் ஆகிவிட்டது. என் போன் தொலைந்த போதே அனைத்து நம்பரும் போன் நம்பரும் மிஸ் ஆகிவிட்டது என்று சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து அக்காள் காளியம்மாள் அவர்கள் கலங்க வேண்டாம், தயங்க வேண்டாம். துணிவு மட்டுமே போதும். ஒரு மனிதனுக்கு, ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய துணிவு அனைத்தும் உங்களுக்கு இருக்கிறது. G M B Mayavaram Vasanai subscribe பண்ணுங்க. கனத்த வலியுடன் Mayavaram Abdullah. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அக்காள் காளியம்மாள் என்றென்றும் நீடூடி வாழ்ந்து பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள்.